எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2025ஆம் ஆண்டு மாசி மகம் எப்பொழுது வருகிறது, மாசி மகம் வரக்கூடிய நேரம், திதி, காலம் ஆகியவற்றை பற்றியும், மாசி மகத்தில் என்ன செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகவே பார்த்தோம்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்புகளை பெற்றிருக்குதுன்னு சொல்லலாம். மாசி மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது புண்ணிய பலன்களையும் பல பிறவிகளில் செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு நற்கதி அடையும் பாவங்களையும் மற்றும் தோஷங்கள் நமக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடவும் ஏற்ற மாதமாகவும் இந்த மாதம் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்றொரு சிறப்புடைய நாள் எதுன்னு பார்த்தோம்னா மாசிமகம் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ் மாதங்களில் 9வது மாதமாக வரும் மாசி மாதத்துக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. அதில் முதன்மையானதாக சொல்லப்படுவது மகா சிவராத்திரி ஆகும். அதே போல மிகவும் சிறப்புக்குரிய புண்ணிய நாளாக சொல்லப்படுவது மாசி மகமாகும். மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் வரும் நாளையே மாசி மகம் என்று கொண்டாடி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஆன்மீக சிறப்புகளை கொண்ட நாளாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பாவங்களை போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரும் மாதமாகவும் இந்த மாதம் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். போல மாசி மாதத்தை கடலாடும் மாதம் என்றும் சொல்கிறோம். போல இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில், குளம், கடல் என எங்கு சென்று புனித நீராடினாலும் அது மகத்துவமான பலன்களை தரக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பல ஜென்ம பாவத்தை போக்கக்கூடியதாகவும் என்றும் சொல்லப்படுகிறது. கங்கை நதி தன்னுடைய பாவத்தை போக்கி தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கும் நாளாக இந்த மாசிமகம் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளிலும் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருள்வதாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த நாளில் நாமும் சென்று நீராடினால் நம்முடைய பாவங்களும் நீங்குவதுடன் கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளின் ஆசியும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மகத்தன்று நடந்த சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகளான அம்பிகை பிறந்ததும் இந்த மாசி மக தினத்தில்தான் என்று சொல்லப்படுகிறது. அதே போல குழந்தை இல்லாத தம்பதிகள் மாசி மக நாளில் புனித நீராடினால் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்ததும் இதே மாசி மக நாளில்தான் என்றும் கூறப்படுகிறது. இது சிவ பெருமானையும் அம்பிகையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுகிறது.
எந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பல ஜென்ம பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. போல மாசி மகத்தன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பாதாள உலகத்தில் இருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததாகவும் மாசி மக நாள்தான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள் மற்றும் தெய்வம் என எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடலாம். அன்றைய நாளில் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. மாசி மக நாளில் விரதம் இருந்து வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. போல இந்த ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மகம் வருகிறது. அன்றைய நாளில் அதிகாலை 3:53 மணிக்கு தொடங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 மணி வரை மகம் நட்சத்திரம் இருக்கிறது. அதே போல் மார்ச் 12ஆம் தேதி காலை 10:50 மணிக்கு தொடங்கி சதுர்த்தி திதி உள்ளதால் சிவ வழிபாடு செய்வது மிகவும் உகந்ததாகவும் கூறப்படுகிறது. அன்றைய நாளில் சதுர்தசி சிவபெருமானுக்குரிய திதியாகவும் சொல்லப்படுகிறது. போல இந்த திதியில் வழிபடுபவர்களுக்கு சிவபெருமானின் அருளும் பாவங்களிலிருந்து விடுதலையும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. முடியாதவர்கள் அருகிலுள்ள நீர்நிலைகளுக்கு சென்று புனித நீராடி சிவபெருமானை வணங்கினால் அவர்கள் செய்த பாவங்கள் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. பெரிய கோவில் குளங்களில் ஒன்று கும்பகோணம் மகாமகம் குளம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த குளத்தில் புனித நீராடினால் பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகமாகும். போல மாசி மகத்தன்று மகா குளத்தில் நீராடுவதற்கு தேவாதி தேவர்களும் கூட பூமிக்கு வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு கும்பகோணம் மகாமக குளம் சிறப்பு வாய்ந்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மாசி மகத்தன்று இந்த குளத்தில் நீராடினால் பாவங்கள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வட இந்தியாவில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் கும்பமேளா உலக பிரசித்தி பெற்றவையாகவும் சொல்லப்படுகிறது. இதே போல தமிழகத்தில் கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் திருவிழா நடத்தப்படுகிறது. இந்த நாளில் பல லட்சக்கணக்கான மக்கள் கும்பகோணம் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மகாமக குளத்தில் புனித நீராடி வழிபடுகின்றனர். தவிர ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத்தன்று ஏராளமான பக்தர்கள் மாசிமகம் குளத்தில் குளித்து நீராடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள் என்றும் சொல்லலாம். திருவண்ணாமலை மன்னர் வள்ளலாரின் வரலாறு. அவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்தபோது வள்ளலார மன்னருக்கு குழந்தை இல்லாததால் அவர் தனது இறுதி சடங்குகளை செய்யும்படி சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. மன்னர் ஒரு மாசி மக நாளில் இறந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் பெருமான் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக இறுதிச் சடங்குகளை அவருக்கு செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் மாசி மகத்தின் போது கடலில் குளிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்றும் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சிவபெருமான் வள்ளல மன்னனின் இறுதிச் சடங்குகளை செய்ய கடலுக்கு நீராட வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அன்றைய நாளில் நாமும் கடலில் நீராடினால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. போல மாசி மகத்தன்று பல்வேறு கோவில்களில் தீர்த்தவாரி உற்சவங்கள் நடைபெறுகின்றன. இந்த நாளில் நாம் மனிதர்கள் மட்டுமின்றி தெய்வங்களும் புனித நீராடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. தேவியார் மாசி மாதம் மகா நட்சத்திர நாளில்தான் தட்சனின் மகளாக தாட்சாயினியாக அவதரித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் இது மிகவும் புண்ணிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. இது பெண்களுக்குரிய விரத நாளாகவும் கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் வருண பகவானை பிடித்த பிரம்மகத்தி அவரை கடலுக்குள் ஒளித்து வைத்ததாம். வருண பகவான் சிவபெருமானை வேண்ட அவரும் அவரை காப்பாற்றினார் என்று சொல்லப்படுகிறது. வருண பகவானை விடுவித்த தினம்தான் மாசிமகம் என்றும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது வருணன் சிவபெருமானை அன்றைய தினத்தில் புண்ணிய தீர்த்தமாடுவோரின் பாவங்களை நீக்கி அவர்களுக்கு புண்ணியத்தை அருளும்படி வேண்டினாராம். அதற்கு சிவபெருமானும் அவ்வாறே வரமளித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. மாசி மகா நாளில் தட்சிண பிரஜாபதி தனது மனைவி வேதவல்லியுடன் யமுனை நதிக்கரையில் வந்து நீராடினாராம். அப்பொழுது அங்கு தாமரை மலரிலிருந்து வலம்புரி சங்கினை கண்டெடுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனை எடுத்த அது பெண்ணுருவமாக மாறியது என்றும் சொல்லப்படுகிறது. இது சிவனாரின் வரப்படி பார்வதி தேவியாரே வந்தார் என்று உணர்த்தும் வேதவல்லியுடன் அந்த குழந்தை அரண்மனைக்கு எடுத்து சென்றார்களாம். அந்த குழந்தைக்கு தாட்சாயினி என்று பெயர் சூட்டி அன்புடன் வளர்த்தார்கள் என்று கந்த புராணத்தில் கூறுகின்றன. மாசி மாதம் சூரியன் கும்பராசியிலிருந்து சஞ்சாரம் செய்வாராம். மக நட்சத்திரத்தில் சிங்க ராசிக்குரியது என்றும் சொல்லப்படுகிறது. அன்று சந்திரன் மக நட்சத்திரத்தில் சிங்க ராசியில் சஞ்சரிப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நாளே மாசிமகம் என்றும் சொல்லப்படுகிறது. கும்பகோணத்தில் மாசிமகம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. போல வட இந்தியாவில் கும்பமேளா என்ற பெயரில் சிறப்பாகவும் மாசிமகம் கொண்டாடப்படுகிறது. மாசிமகம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். காலம் முதலே இந்த விழா தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்பது இலக்கியங்களிலும் செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் காணப்படுகின்றன. செப்பேடுகளில் கோக்கொரு நந்தடகன் என்னும் ஆயல்குல மன்னன் கிபி 9ஆம் நூற்றாண்டில் வழங்கிய செப்பேட்டில் திருமாலுக்கு 7 நாள் திருவிழா எடுக்கப்பட்டது பற்றியும் பங்குனி விசாகத்து அன்று கடலில் நீராடுவது பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போல மாசி மகத்தன்று கடலில் நீராடினால் தீராத வினைகளும் தீரும், முப்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. போல மாசி மகத்தன்று முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாகவும் கூறப்படுகிறது.
மாசிமகம் என்பது மாசி மாத பௌர்ணமியுடன் கூடி வரும் மக நட்சத்திரத்தின் நாளில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பான நாளாகும். போல அன்றைய நாள் கடலாடும் விழா என்றும் சொல்லப்படுகிறது. போல தீர்த்தங்களுடன் அமைந்த பெரும்பாலான கோவில்களில் இந்த நாள் தெப்பத் திருவிழாவாகவும் நடைபெறுகிறது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இந்த நாளில் முருகா பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல மகா நட்சத்திரத்தை பித்ருதேவன் நட்சத்திரம் என்றும் கூறுகிறோம். உலகத்தை இறைவன் உருவாகுவதற்கு முன்பு பித்ரு தேவனை உருவாக்கிய பிறகே தேவர்களையும் மனிதர்களையும் மற்ற ஜீவராசிகளையும் உருவாக்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் முதல் மரியாதையானது மக நட்சத்திரத்திற்கு உரிய பித்ரு தேவருக்குத்தான் என்றும் சொல்லப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.